இந்த வீடு விற்பனைக்கு வருது. 2.75 சென்ட், 1100 சதுரடி. இந்த வீட்டுக்குள்ள வழி வந்து 18 அடி ரோடு. பாருங்கள் வீடோட அமைப்பு. உள்ளே போகிறேன், உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். சேஃப்டி கேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. அதாவது கார் பார்க்கிங் போடல, ஒரு வரண்டா மாதிரி பண்ணி டூ வீலர் நிப்பாட்டுற முத்திரை போட்டிருக்காங்க.
டூ வீலர் போட்டுருவாங்க. 10 அடி லாபம். 10 அடி.
எல்லாம் வந்து எஸ்எஸ் நல்லா போட்டிருக்காங்க கம்பி. ஹால், வீட்டோட ஹாலு, பூஜை ரூம்பு, ஷோகேஸ், டிவி ஷோகேஸ் வச்சுருக்காங்க. கிச்சனுக்கு போகிறேன். கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆமாம்.
நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிச்சன் பக்கத்துலேயே ஒரு பெட்ரூம். இது சைஸ் என்ன சைஸ் இருக்கும்? அட்டாச் பாத்ரூம் தான்.
இது 8 10 தான். ஆமாம்.
8க்கு 10. மேலே பொருள் போடுறதுக்கு எல்லாம் வசதி இருக்குது.
சாப்பிட்டு
வெஸ்டர்ன் தான்.
ஒரு தண்ணி தொட்டி வானொலி
வீட்டுக்கு முன்னாடி ஃபுல்லாக மாணவர் எண்டை போட்டு அருமையாகவும் தொட்டி ஒன்று போட்டிருக்காங்க, தண்ணி தொட்டி.
வானொலி. ஆமாம். எஸ்எஸ் மூலியம் பார்த்து
ஆமாம், எஸ் தான் நல்லா அருமையாக. சரி சரி சரி. வர்றவங்க தண்ணி அரைச்சிக்கோங்க. தாமிரபரணி தண்ணி வசதி இருக்குது. ஃபுல் ஷோகேஸு அருமையாக பண்ணியிருக்காங்க. சரியா? ஷோகேஸ்லாம் பாருங்கள். சைடில் ஒரு பெட்ரூமு.
இது கப்போர்டு காட்டு.
ஆமாம், இது சைஸ் என்னென்ன?
10 10 தான்.
10க்கு 10. இதுவும் 10க்கு 10 தான்.
ஓகே, இது ஒரு அட்டாச்சு பாத்ரூம் போட்டிருக்காங்க. பாருங்கள், வீடை பாருங்கள். பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். ரேட்டு வந்து 60 ரூபா சொல்லுதாங்க. 2.75 சென்ட்டு, 1100 சதுரடி. ஓகேவா? கூப்பிடுங்க.